டெல்லியின் பல்வேறு இடங்களில் 122 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. தற்போது நாம் அண்மை தகவலாய் பார்த்து வருகிறோம். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இந்த வெப்பம் பதிவு குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
சூர்யா, தலைநகர் டெல்லி உட்பட வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள்ல வெப்ப அலைக்கான ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக குஜராத் மாநிலத்துடைய கட்ச் பகுதிகளில் தொடங்கி டெல்லி வரைக்கும் வெப்பம் என்பது மிக கடுமையாக பதிவாகி வருகிறது கடந்த சில வாரங்களாகவே. இந்த நிலையில இன்றைய தினம் தலைநகர் டெல்லியில பல்வேறு இடங்கள்ல 49.9 டிகிரி செல்சியஸ், அதாவது ஃபாரன்ஹீட் அளவுல நம்ம கணக்குப்பட்டு பார்த்தோம் அப்படின்னா 122 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை என்பது பதிவாகி இருக்கிறது. இன்னும் ரொம்ப உதாரணமா சொல்ல போனோம் அப்படின்னா, இப்ப நம்ம தமிழகத்துல ஒரு சில இடங்கள்ல வெப்பம் அதிக அளவுல பதிவாகி இருக்கு. இந்த வெப்பத்தையே நம்மளால தாங்க முடியல. ஆனா தமிழகத்துல பதிவாகி இருக்கக்கூடிய வெப்பங்களை விட கிட்டத்தட்ட 10 டிகிரி அதிகமாக டெல்லியில பதிவாகி இருக்கிறது வெப்பம். அப்படி என்றால் டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தினுடைய அளவை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இப்படியான ஒரு சூழ்நிலை என்பதை டெல்லி எதிர்கொண்டு வரக்கூடிய நிலையில டெல்லியினுடைய துணைநிலை ஆளுநர் சந்தீப் சக்சேனாவை பொறுத்தவரையிலுமே டெல்லியினுடைய அரசுக்கு ஒரு கடிதம் என்பதை எழுதியிருக்கிறார். மிக முக்கியமாக டெல்லியினுடைய தலைமை செயலாளருக்கு எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடிதத்துல சக்சேனா எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதத்தை பொறுத்தவரையிலுமே டெல்லியில பிற்பகல் 3 மணி வரைக்கும், குறிப்பாக நண்பகல்ல தொடங்கி பிற்பகல் 3 மணி வரைக்கும் 3 மணி நேரங்கள் கட்டாயம் ஓய்வு என்பது வழங்கப்பட வேண்டும் என்று அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக வெயில் நேரங்கள்ல பெரும்பாலான வியாபாரிகளாக இருக்கட்டும், அதே போல தொழிலாளர்களாக இருக்கட்டும், கடும் வெயில் அவர்களுடைய பணிகளை செய்து வரக்கூடிய நிலையில அசௌகரியமான சூழலை எதிர்கொண்டு இதனால் மிகப்பெரிய அளவுல பாதிப்புகள் ஏற்படுவதற்கான சூழல் இருக்கிறது என்பதை கேட்டறிந்ததாகவும், அதன் அடிப்படையில நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை கட்டாயம் ஓய்வு என்பது வழங்கப்பட வேண்டும். குறிப்பிட்ட நேரத்துல குளிர்சாதன வசதியுடன் வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் வேலை செய்து கொள்ளலாம். ஆனால் வெளிப்புற வெயில்ல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த கட்டாய ஓய்வு வழங்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயங்களை முன்னிறுத்தி தலைமைச் செயலர் கடிதம் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. இவற்றை தவிர டெல்லியினுடைய பல்வேறு பகுதிகளில் மண்பானைகள்ல குடிநீர் வைப்பதை உறுதி செய்யப்பட வேண்டும். பேருந்துகள் மற்றும் ரயிலுக்காக காத்திருக்கக்கூடிய பயணிகளுக்கு போதிய குடிநீர் இருப்பதை உறுதி செய்யப்பட வேண்டும். இவை தவிர டெல்லியினுடைய பல்வேறு பகுதிகள், மிக முக்கியமாக பழைய டெல்லி, ஓல்டு டெல்லி என்று அழைப்பார்கள், பழைய டெல்லி பகுதிகளில் பெரும்பாலான மக்கள் சாலையோரங்கள்ல வசிக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு வெப்பத்தின் காரணமாக கிடைக்க குடிநீர் கூட இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையில அந்த பகுதிகளெல்லாம் போதிய குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று துணைநிலை ஆளுநர் தலைமைச் செயலருக்கு கடிதத்தை எழுதியிருக்கிறார். கழிவு நீரை சுத்திகரித்து அந்த சுத்திகரிக்கப்பட்ட நீரினை டேங்கர் லாரிகள் மூலமாக நிரப்பப்பட்டு டெல்லியினுடைய பல பகுதிகளில் சாலைகள்ல தெளிக்கப்பட வேண்டும். இப்படி சாலைகள்ல தெளிப்பதன் மூலமாக ஓரளவுக்கு வெப்பத்தை தணிக்க முடியும். இப்படியான அதிரடியான நடவடிக்கைகள் எல்லாம் உடனடியாக மேற்கொள்ளுங்கள். உடனடியாக அனைத்து துறை செயலாளர்களை கூட்டி தலைமைச் செயலர் ஒரு ஆலோசனை நடத்தி தலைமைச் செயலர் ஒரு புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை உடனடியாக வெளியிடப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். இதில் மிக முக்கியமாக துணைநிலை ஆளுநர் போட்டுக்கூடிய இந்த உத்தரவு என்பது நண்பகல் 12 மணியில தொடங்கி பிற்பகல் 3 மணி வரைக்கும் கட்டாயம் 3 மணி நேரம் ஓய்வு அளிக்கப்பட வேண்டும். இப்போது இருக்கக்கூடிய 50 டிகிரி அந்த வெப்பநிலை என்பது எப்போது 40 டிகிரி வரை குறைகிறதோ அதுவரை இந்த உத்தரவு தொடரும் எனவும் அவர் அந்த பிறப்பிக்கக்கூடிய அந்த உத்தரவின் நகல்கள்ல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சூர்யா.
டெல்லியில் பதிவான வெப்ப விவரங்கள் மற்றும் உத்தரவு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகேஷ்.